சக்கரை நிலவே பெண் நிலவே காணும் போதே கரைந்தாயே நிம்மதியில்லை ஏன் இல்லை நீ இல்லை சர்க்கரை நிலவே பெண் நிலவே காணும் போதே கரைந்தாயே நிம்மதியில்லை ஏன் நீ இல்லையே மனம் பச்சை கண்ணிறான் பெண்ணே அதை பற்ற வைத்ததும் கண்ணே என் வாழ்க்கை என்னும் காட்டை எரித்து குளிர்காய்ந்தாய் கொடுமை பெண்ணே கவிதை பாடின கண்கள் காதல் பேசின கைகள் கடைசியில் எல்லாம் பொய்கள் என் பெஞ்சு நெஞ்சு தாங்குமா சக்கர நிலவே பெண் நிலவே காணும் போதே கரைந்தாயே நிம்மதியில்லை ஏன் இல்லை நீ இல்லை காதல் என்ற ஒன்று அது கடவுள் போல உணரத்தானே முடியும் அதில் உருவம் இல்லை காயம் கண்ட இதயம் ஒரு குழந்தை போல வாயை மூடி அலுமே சொல்ல வார்த்தை இல்லை அன்பே உன் புன்னகையெல்லாம் அடி நெஞ்சு சேமித்தேன் கண்ணே உன் புன்னகையெல்லாம் கண்ணீராய் ஒருகியது வெள்ளை சிரிப்புகள் உன் தவறாது கொள்ளை போனது என் தவறான் பிரிந்து சென்றது உன் தவறா நான் புரிந்து கொண்டது என் தவறா ஆண் கண்ணீர் பருகும் பெண்ணின் இதயம் சதையல்ல கல்லின் சுவரா கவிதை பாடின கண்கள் காதல் பேசின கைகள் கடைசியில் எல்லாம் பொய்கள் என் நெஞ்சு தாங்குமா